Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அன்பினை மதிப்பவர்களிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. ஆனாலும் உன் அன்பை மதிக்காமல் விட்டு சென்றவர்களிடம் விலகியே இரு. என்றும் அந்த அன்பை தேடி அலையாதே. நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடிச் செல்லும் அந்த அன்பு நிலையற்றது. ஆனால் உன்னை தேடி வரும் அன்பே என்றும் நிலையானது. என் குழந்தையே, யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாகி விடாதே. ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது மிகவும் எளிது. ஆனால் உண்மையாக ஒருவரை சந்தோஷப்படுத்துவதுதான் கடினம். நீ அடிக்கடி ஒன்றை சிந்தித்து கவலை கொள்வாய் அல்லவா? என்னை சுற்றி அத்தனை உறவுகள் இருந்தும் யாரும் இல்லாதது போல் தான் இருக்கிறேன் என்று. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உறவுகளோடு இருக்கும் பொழுது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. ஆனால் தன்னந்தனியாக நிற்கும் பொழுது அந்த இறைவனே உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. என் வாழ்க்கை இப்படியே ஆகிவிடுமா என்று எந்த நிலையிலும் நீ யோசிக்காதே. உன்னை படைத்த எனக்கு எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்று தெரியும் அல்லவா? என் குழந்தைக்கு எது நல்லது, அது எப்பொழுது எந்த நேரத்தில் உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இன்று இருக்கும் இந்த நிலைமை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் குழந்தையே, தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது மிகவும் சிறந்ததாகும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உன் நேர்மைக்கான பரிசு என்றும் உன் காலத்தில் உனக்கு துணையாக வரும். உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்துக்கள். காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்ன என்று தெரியும். உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகளை மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என்று கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலாக இருக்கும். சிந்தித்து செயல்படு, பொறுமையாக இரு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.